தமிழ் அறிஞர்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நம்ம ஒவ்வொரு தமிழ் அறிஞர்களாக எடுத்து அவங்கள பற்றி இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் என்னெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து முப்பது தமிழறிஞர்களை பற்றி பார்த்துட்டோம். ஸோ அவங்களுக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க அந்த பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறமா இப்போ முப்பத்தி ஓராவது தமிழறிஞரை பற்றி பார்க்க போகிறோம். அவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகள். சிலபஸில் எங்கே வர்றார் அப்படின்னா பகுதி இ தமிழறிஞரும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற பகுதியில் ஒன்பதாவது பகுதி உரைநடை. அதில் முதல்ல ம மறைமலை அடிகளை தான் கொடுத்துருப்பாங்க. அவரை பற்றி என்னெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பதினோரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நூல்களை பற்றி என்ன கேட்டிருக்காங்க, அவருடைய நூல்கள் பற்றி என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கேள்வி, மறைமலையடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல் அப்படிங்கும்போது இந்த ரெண்டுமே நாடகத்தை பற்றி ஆராய்ச்சி நூல் தான் இந்த மதங்க சூளாமணியும் சாகுந்தலமும். ஆனால் மறைமலையடிகள் எழுதின ஆராய்ச்சி நூல் தான் இந்த சாகுந்தலம். சாகுந்தலம் அப்படிங்கும்போது என்ன ஞாபகம் வரணும் நமக்கு அப்படின்னா காளிதாசரும் இதே மாதிரி ஒரு நூல் எழுதியிருப்பார். வடமொழியில் காளிதாசர் எழுதின சாகுந்தலம் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான நூல். அதே மாதிரி மலை மறைமலையடிகளும் சாகுந்தலம்னு எழுதியிருப்பார். இவர் எழுதினது நாடக ஆராய்ச்சி நூல். அதே மாதிரி மதங்க சூளாமணியும் நாடக ஆராய்ச்சி நூல் தான். ஆனால் அதை எழுதினவர் யார் அப்படின்னா சுவாமி விபுலானந்தர் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பார். அடுத்து மத்த விலாசம். மத்த விலாசம் அப்படிங்கிறது நாடக நூல். அது ஒரு நாடக நூல். ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகேந்திர மகேந்திரவர்ம பல்லவன் மகேந்திரவர்ம பல்லவன் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பார். மனோன்மணியம் அப்படிங்கிறது கவிதை நாடக காப்பியம். கவிதை நாடக காப்பியம் அதை எழுதினவர் பெ சுந்தரனார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் எழுதியிருப்பார். லிட்டன் பிரபு எழுதின மறைவழி அப்படிங்கிற ஆங்கில நூலை தழுவி எழுதப்பட்டது தான் மனோன்மணியம். அப்போது மறைமலையடிகள் எழுதின ஆ நாடகத்தை பற்றி ஆராய்ச்சி நூல் அப்படிங்கிறது சாகுந்தலம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டது மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்கிற ஆராய்ச்சி நூலை எழுதினவரார். பெரும்பாலும் ஆராய்ச்சி நூல் அப்படிங்கும்போது மறைமலையடிகள் தான் பெரும்பாலும் வருவார். இப்போது நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல், அடுத்து மாணிக்க வாசகர் வரலாறையும் கால ஆராய்ச்சியும் எழுதினவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகள். அடுத்த கேள்வி ரெண்டாயிரத்தி பதிமூணு எக்ஸாமில் கேட்ட question, ancient and modern Tamil poets என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பழங்கால மற்றும் நவீன தமிழ் கவிஞர்கள் அப்படிங்கிற தலைப்பு, அது ஆங்கிலத்தில் எழுதியிருப்பார். யார் அப்படின்னா மறைமலை அடிகள். அடுத்த கேள்வி பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாமில் கேட்ட கொஷின். முதல்ல தமிழ் சுடர்மணிகள், அதை எழுதினவர் எஸ் வையா வையாபுரி பிள்ளை. அடுத்ததாக தமிழர் மதம் அப்படிங்கிற நூலை எழுதினவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகள். அதே மாதிரி இந்த தமிழர் மதம் அப்படிங்கிற நூலை இன்னொருத்தர் அதே பெயரில் எழுதியிருப்பார். யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். பாவாணரும் தமிழர் மதம் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருப்பார். மறைமலை அடிகளும் தமிழர் மதம் அப்படிங்கிற பேரில் நூல் எழுதியிருப்பார். சைவத்திரவு. சைவத்திரவு அப்படிங்கிறது திருவி கல்யாண சுந்தரனார். செந்தமிழும் கொடுந்தமிழும் ஊரும் பேரும் இந்த மாதிரி ரைமிங்காலாம் யார் எழுதியிருப்பா அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. செந்தமிழும் கொடுந்தமிழும் ஊரும் பேரும் ராபி சேதுப்பிள்ளை. விடை ஆப்ஷன் ஏ. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதிமூணு எக்ஸாமில் கேட்டது நூல்கள் ஆசிரியர்கள் தான். முருகன் பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது யார் எழுதியிருப்பா அப்படின்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பழையதும் புதியதும், பழைய நூல்களெல்லாம் தேடி தேடி புதுசாக்குனது யார், பதிப்பிச்சது யார் அப்படின்னா உவே சாமிநாதரையர். அடுத்ததாக கண்ணகி வரலாறை நாமு வெங்கடசாமி நாட்டார். கண்ணகியோட வரலாறு அந்த நாட்டுக்காரங்க தான் எழுதியிருப்பாங்க. அப்போ க நாமு வெங்கடசாமி நாட்டார். பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, அதாவது நாடக ஆராய்ச்சி நூல் சாகுந்தலம், அதுக்கப்புறம் மாணிக்கவாசகர் கால ஆராய்ச்சி, அடுத்து பட்டினப்பாலை ஆராய்ச்சி. ஆராய்ச்சின்னு வந்தாலே பெரும்பாலும் மறைமலை அடிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கேள்வி. இப்போ அவருடைய நூல்கள் பார்த்துட்டோம். அடுத்து அவருடைய இதழ்கள் பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு எக்ஸாமில் கேட்ட கொஷின், மறைமலை அடிகள் தாம் நடத்தி வந்த ஞானசாகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் இந்த இதழை தொடங்கியிருப்பார். இதை தூய தமிழில் எப்படி பெயர் மாற்றம் செஞ்சார்? இங்கே ஆப்ஷனில் வந்து ஞானக்கடல்னு தப்பாக கொடுத்துருக்காங்க. அறிவு கடல் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஞான அப்படிங்கிறத அறிவு அப்படின்னும், சாகரம் அப்படிங்கிறத கடல் அப்படின்னும், அறிவு கடல் அப்படிங்கிற பெயரில் மொழி மாற்றம் தமிழில் தூ த தனித்தமிழில் பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். அறிவு கடல் அப்படிங்கிறதான் ஞானசாகரம் அப்படிங்கிறதுக்கு சரியானது. அதான் அவர் நடத்தி வந்த இதழ். அடுத்து அவர் எதற்காக அறியப்படுறார், சிறப்பு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு எக்ஸாமில் கேட்ட கொஷின். முதல்ல அவங்களுடைய நான்கு தமிழறிஞர்களும் அவங்களுடைய சிறப்பு பேரும் கொடுத்துருக்காங்க. முதல்ல திருவிக்க. திருவிக்க அப்படின்னாலே தனித்து தனி தமிழ் தென்றல் திருவிக்க அப்படின்னு தான் சொல்லுவோம். தமிழ் தென்றல் திருவிக்க. அடுத்து மறைமலை அடிகள் அப்படின்னா தனித்தமிழ் வித்தகர். தனித்தமிழ்னு வரும்போது நமக்கு ஒரு டவுட் வரும். ஒன்று பரிதிமாற் கலைஞரும் அந்த இடத்துல வருவார், இன்னொரு மறைமலை அடிகளும் வருவார். ரெண்டு பேருமே தனித்தமிழ் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவங்க தான். தனித்தமிழ் அப்படி தனித்தமிழை வளர்த்ததில் மிக தனித்தமிழ் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தவங்க யாருன்னா பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள். ரெண்டு பேருமே தான். ரெண்டு பேரும் தான் அதுக்கு முன்னோடி. இப்போ பரிதிமாற் கலைஞரும் தன்னுடைய பேரை தனித்தமிழாக மாற்றிருப்பார். மறைமலை அடிகளும் வேதாச்சலம்ங்கிறது பேரை மாற்றிருப்பார். இவர் சூரிய நாராயண சாஸ்திரிங்கிறத பரிதிமாற் கலைஞர்னு மாற்றிருப்பார். அதேமாதிரி இவர் தன்னுடைய இதழை கூட பெயர் மாற்றம் செஞ்சுருப்பார். ரெண்டு பிள்ளைங்களை தவிர மற்ற பிள்ளைங்க எல்லாருக்கும் தமிழில் பெயர் மாற்றம் செஞ்சுருப்பார் மறைமலை அடிகள். அப்போ ரெண்டு பேருமே இந்த தனித்தமிழ் அப்படிங்கிறத விரும்பினவங்க தான். அப்போ ஆப்ஷனில் இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். மறைமலை அடிகள் தான் இருக்கிறாரு, தனித்தமிழ் வித்தகர் அப்படிங்கிறவர் அவர் தான். அடுத்து ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை அப்படிங்கிறவர் சொல்லின் செல்வர். இதே இது சொல்லின் செல்வன் அப்படின்னு வந்துச்சுன்னா அனுமர், அனுமன் அனுமன் தான் சொல்லின் செல்வன். அனு சொல்லின் செல்வர் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. அடுத்து உவேசா அப்படிங்கிறது தமிழ் தாத்தா.
அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாமில் கேட்ட கொஷின், பொருந்தாத இணையை கண்டறிக. முதல்ல பொது உடைமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொது உடைமைனா இந்த பட்டுக்கோட்டை ப கல்யாண சுந்தரனார் அவர் பொது உடைமையை பற்றி பாடியிருக்கிறாரு. பாரதிதாசன் பொது உடைமையை பற்றி பாடியிருக்கிறாரு. புதுமை பித்தன் அப்படிங்கிறவர் வந்து சிறுகதை ஆசிரியர். ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. தனித்தமிழ், தனித்தமிழ்னா மறைமலையடிகளும் உண்டு, பரிதிமாற் கலைஞரும் உண்டு. அப்போ இதில் மறைமலையடிகள்ங்கிறது சரிதான். ரெண்டு அதுக்கடுத்து பேச்சுக்கலை, மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர்களில் ஒருத்தர் வந்து பேரறிஞர் அண்ணா, புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அப்போ இதுதான் பொருந்தாத இணை. அடுத்ததாக இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாம், அதாவது இருபத்தி மூணு எக்ஸாமில் கேட்ட கொஷின், மாஸ் இன்டர்வியூவர் அந்த எக்ஸாமில் கேட்ட கொஷின். மு மூன்று கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எதெல்லாம் சரின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து எயித்தில் தேவநேய பாவாணர் பாடம் இருக்கும். அந்த பாடத்தில் உள்ள வரிகளை தான் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. முதல்ல தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் வந்து பரிதிமாற் கலைஞர்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது தனித்தமிழுக்கு வித்திட்டவர், தனித்தமிழுக்கு வித்திட்டவர் அதுவும் பரிதிமாற் கலைஞர்னு கொடுத்துருக்காங்க. மூணாவது மொழி ஞாயிறு அப்படிங்கிறது மறைமலை அடிகள்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இதில் நாலு பேரை பற்றி சொல்லியிருப்பாங்க. முதல்ல வந்து தமிழுடைய தொன்மையை அறிய செய்தவர் யார் அப்படின்னா கால்டுவெல். அப்போது முதல் ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. அடுத்து தனித்தமிழுக்கு வித்திட்டவர் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர், அது சரிதான். அதுக்கடுத்து தமிழை தழைக்கச் செய்த செம்மல், தமிழை தழைக்கச் செய்த செம்மல் அப்படிங்கிறது மறைமலையடிகள் மூன்றாவது. நான்காவது தமிழை ஆளன வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். இந்த நாலு பேரை பற்றி கொடுத்துருப்பாங்க. தொன்மைனா கால்டுவெல், தனித்தமிழ்னா பரிதிமாற் கலைஞர், தலைக்க செய்தவர் அப்படின்னா மறைமலையடிகள், ஆளன வளர்த்தவர் அப்படின்னா தேவநேய பாவாணர். அப்போது இதில் மறைமலையடிகளும் தவறு. இந்த மொழி ஞாயிறுங்கிறதும் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு, செந்தமிழ் செம்மல் இதெல்லாம் வந்து சாரி இலக்கிய கரெக்ட் தான். மொழி ஞாயிறு செந்தமிழ் ஞாயிறு அப்படிங்கிறது வந்து ப தேவநேய பாவாணர் தான். அப்போது மறைமலையடிகள் கிடையாது. இதில் தனித்தமிழுக்கு வித்திட்டவர் அப்படிங்கிறது மட்டும்தான் சரி. கூற்று ரெண்டு மட்டும் சரி அப்படிங்கிறது ஆப்ஷனில் இருக்குது. இதுதான் சரியான விடை. ஸோ இது வந்து எயித்தில் தேவநேய பாவாணர் அப்படிங்கிற பாடம் ஓல்டு புக்கில் இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்து எக்ஸாமில் கேட்ட கொஷின், நூல்கள் ஆசிரியர்கள் தான். முதல்ல தனித்தமிழ் இயக்கம், நூல்கள் ஆசிரியர்களில் பொதுவாக அவங்கள பற்றி சொல்லக்கூடிய விஷயம் தனித்தமிழ் இயக்கம். மறைமலையடிகள் தனித்தமிழுக்குன்னு ஒரு இயக்கத்தையே ஆரம்பிச்சிருப்பார். தனித்தமிழ் இயக்கம் அப்படிங்கிற பேரில் ஒரு இயக்கமே ஆரம்பிச்சிருப்பார். மறைமலையடிகள்ங்கிறது தான் சரியானது. அடுத்ததாக மணிப்பிரவாளம். இந்த மணிப்பிரவாளம் அப்படின்னா மணி கூட்டல் பவளத்தை தான் மணி பிரவாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மணியும் பவளமும் சேர்ந்த மாலை மாதிரியான ஒரு விஷயத்தை தான் மணிப்பிரவாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா வடமொழி கூட திராவிட மொழி, அதாவது தமிழ் மொழியை வந்து ஏதோ ஒரு திராவிட மொழி, அப்படி ரெண்டு மொழிகள் வந்து கலந்து எழுதியிருக்க தமிழ் இலக்கியம் தான் வந்து மணிப்பிரவாளம்னு சொல்லுவோம். பொதுவாக வடமொழியும் தமிழ் மொழியையும் கலந்து ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. அந்த இலக்கிய நடைக்கு தான் மணிப்பிரவாளம் அப்படின்னு சொல்கிறோம். இது ஸ்ரீனி புராணம், ஸ்ரீனி புராணம், ஸ்ரீ புராணம் அப்படிங்கிற நூலில் எழுதியிருப்பாங்க. இது மண்டல புரூடர் அப்படிங்கிற ஒருத்தர் எழுதியிருப்பார். இது வந்து சமண புராணமாகிய ஆதி புராணம் அப்படிங்கிறத தமிழில் எழுதியிருப்பார். அதுதான் இந்த ஸ்ரீ புராணம். மண்டல புரூடர் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பார். மணிப்பிரவாளம் அப்படிங்கிறதோட பொருள் அந்த ரெண்டு மொழி கலக்கிறது தான் மணிப்பிரவாளம். அடுத்ததாக பாண்டிச்சேரி வணிகர். பாண்டிச்சேரி வணிகர்னா ஆனந்தரங்கர். ஆனந்தரங்கர் தான் பாண்டிச்சேரி வணிகராக இருப்பார். சொல்லின் செல்வர் அப்படின்னா ராப்பி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் அப்படின்னா அனுமன். அடுத்ததாக கடைசியாக மறைமலையடிகள் பற்றி இன்னொரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் அவருடைய மகள் பேர் கேட்டிருக்காங்க. மறைமலை அடிகளின் மகள் யார் அப்படின்னா நீலாம்பிகை, நீலாம்பிகை அம்மையார். மறைமலை அடிகளுடைய மகள் யார் அப்படின்னா நீலாம்பிகை அம்மையார். நீலாம்பிகை அம்மையார் கூட இந்த புது புக்கில் நைன்த்தில் இந்த மகளிர் பற்றி ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தில் நீலாம்பிகை அம்மையார் பற்றி ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸில் ஒரு விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதான் மறைமலை அடிகள் பற்றிய வீடியோ. அடுத்து இன்னொரு தமிழறிஞர்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.